ஸோ அனைவருக்கும் வணக்கம். கிரேட்டர் chennai போலீஸ் சார்பாக இந்த புத்தாண்டு கொண்டாட்டம்காக நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். Drones, CCTVs, special check post, traffic எல்லாம் சேர்ந்த ஒரு 400க்கு மேலே செக் போஸ்ட், அது இல்லாமல் அந்த ஹோட்டல், அந்த மற்ற நிறைய கூட்டம் செய்கிற இடங்கள் வந்து போலீஸ் பாதுகாப்பு. மொத்தம் கிரேட்டர் chennai போலீஸில் ஒரு 18,000 காவலர்கள் அன்றைக்கி டியூட்டியில் இருப்பாங்க. இதில் முக்கியமான வந்து பீச் பகுதியில் சாண்ட் ஏரியா மற்றும் அந்த சீ சைடில் குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. ஆனால் ரோட்ஸ் வந்து ஒரு 8 மணிக்கு மேலே பிளாக் பண்ணும்போது பப்ளிக் அங்கே வந்து அங்கே வரலாம். ஆனால் வெஹிக்கிள்ஸ் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் இந்த ஹோட்டல்ஸ் மற்றும் ரெசார்ட்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸில் 1 மணி வரைக்கும் அனுமதி இருக்கும். பப்ளிக் அங்கே வரலாம், செலிப்ரேட் பண்ணலாம். 1 மணிக்கு மேலே இந்த ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இந்த new year special celebrations close பண்ணி எல்லாம் டிஸ்பர்ஸ் ஆகணும். 1 மணிக்கு மேலே நாங்கள் வந்து செக் பண்ணி அது என்ஷூர் பண்ணுவோம். அதில் ரொம்ப டிலே பண்ணால் நடவடிக்கை எடுப்போம். அது இல்லாமல் பப்ளிக்கிட்ட வந்து பொதுமக்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் இருக்குது, ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக செல்ஃப் கண்ட்ரோலோடு கொண்டாட்டணும் புத்தாண்டு. நாங்களும் வந்து எல்லா ஏரியாஸில் அவைலபிளாக இருப்போம். வெஹிக்கிள் செக்ஸ் நிறைய நடக்கும். ஆனால் அவங்க செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் தான், அவங்க கோஆப்ரேஷன் இருந்தால் தான் நாங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல் செலிப்ரேஷன் என்ஷூர் பண்ண முடியும். அது இல்லாமல் ட்ரங்க் அண்ட் டிரைவிங் மற்றும் ரேசிங் அது வந்து இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஆள் வந்து ரேசிங் பண்ண மாதிரி பார்த்தா அது கண்டுபிடிக்கிறதுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுப்போம். அதே மாதிரி crime against women related complaints வந்தால் அல்லது வேறு ஏதாவது எல்என்டோ இஷ்யூ யாரை க்ரியேட் பண்ணால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்போம். அனைவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள் கோஆப்ரேஷன் நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you. Additional traffic further சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். chennai பெருநகர காவல்துறையின் நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்க்காக முக்கியமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், பீச் ரோடு அப்படின்னா லைட் ஹவுஸ்லேருந்து வார் மெமோரியல் வரைக்கும் ஆஃப்டர் 8 o'clock எந்த வெஹிக்கிள்ஸும் அலோவ் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கான டைவர்ஷன்ஸ் நமக்கு அடையாறிலிருந்து வராங்க அப்படின்னா க்ரீன்வேஸ் பாயிண்ட் சவுத் கனால் பேங்க்லேருந்து நமக்கு டைவர்ட்ஸ் ஆகிடும் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே. நார்த்லேருந்து வரது எல்லாமே நமக்கு வார் மெமோரியல்லேருந்து டைவர்ட் ஆகிடும். நமக்கு இதுக்கு நடுவில் இருக்கிற ரோட்ஸ், வலாஜா ரோடு, சுவாமி சிவானந்த சாலை, பெசன்ட் ரோட், இதெல்லாமே நமக்கு பார்க்கிங்காக யூஸ் பண்ணுவோம். மக்கள் அங்கேருந்து பீச்சில் வந்து அந்த ரோட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறதுக்காக அந்த ஃபெசிலிட்டேஷன் வந்து செய்யப்படும். இந்த ரோடை கட் பண்ணுறது எல்லாமே ஆஃப்டர் 8 o'clock வந்து இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து மூவ்மெண்ட் வந்து இருக்காது. அதே போல் தான் பெசன்ட் நகர் பீச்சில் நமக்கு அந்த 6th avenue road வந்து டோட்டலி கட் பண்ணிவிட்டு அது செலிப்ரேஷன்ஸ்க்காக க்ளோஸ் பண்ணிவிடுவோம். எந்த விதமான வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸுமே 6th அவென்யூவில் இருக்காது. 3rd avenue, 4th avenue, 2nd avenue roads எல்லாமே பார்க்கிங்காக வந்து பயன்படுத்தப்படும். டோட்டலி இந்த செலிப்ரேஷன்ஸ்க்காக அன்று இரவு விபத்தில்லா ஒரு புத்தாண்டு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 6741 கேமராஸ், இது வந்து ஸ்பெஷல் கேமராஸ். இந்த கேமராஸ் வந்து எந்த விதமான இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆனாலுமே அதை பதிவு பண்ணி கொடுக்குற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற கேமராஸ். அப்படின்னா எங்கேயாவது வீலிங் பண்ணுறாங்க, ரேசிங் போகிறாங்க அப்படின்னா தானாகவே அந்த கேமரா வந்து இந்த இடத்துல இப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த கேமரா அதை வந்து ஃபீட் எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து அலர்ட் பண்ணும். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் டோட்டல் நமக்கு 6741 கேமராஸ் நமக்கு வந்து chennai சிட்டி ஃபுல்லாக இருக்குது. ஸோ எங்கே யார் எந்த தவறு செஞ்சாலுமே யாரோ பார்த்து சொல்ல வேண்டாம், இந்த கேமராஸே உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும், உங்களோட நம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிவிடும். ஸோ ஸ்பீடிங், ரேசிங், வீலிங் இது எல்லாமே தவிர்க்க வேண்டும். டோட்டல் 173 வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் போட்டிருக்கு. அதில் குறிப்பாக 33 வந்து ஆன்டி பைக் ரேசிங், பைக் ரேசிங்காக சில செக்டார்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த செக்டார்ஸில் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக பைக் ரேசிங்காக மொத்தம் 33 வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் போட்டிருக்கு. டோட்டலி டிராஃபிக் சைட்லேருந்து 43 ஸ்ட்ரெச்சஸில் பெட்ரோலிங்ஸ் இருக்கும். இந்த பெட்ரோலிங்ஸ் வந்து எங்கேயுமே டிராஃபிக் கன்ஜெஷன் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு, அதே போல் ஸ்பீடாக போகிறவங்க வேறு யாராவது டிராஃபிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறத பார்த்துக்கிறதுக்காக இந்த 43 பெட்ரோலிங்ஸ் இருக்குது. 48 இடத்துல டெம்பரரி போலீஸ் பூத் போட்டிருக்கோம். இந்த 48 இடத்துல டெம்பரரி போலீஸ் பூத்தோடு சேர்ந்து ஒரு 20 இடத்துல ட்ரிங்க் அண்ட் டிரைவ், மது அருந்தி விட்டு போகிறவங்களுக்காக ஒரு campaign. So wrong side of the road அப்படின்னா சாலையில் செல்லும்போது தவறுகள் செஞ்சாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த 20 இடத்துலையும் ஒரு ஸ்பெஷல் முகாம் மாதிரி அங்கே வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் அவங்க வந்து போக முடியும். அதுக்கு முன்னாடி அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 20 பிளேசஸில் இருக்கும். சில ஃப்ளைஓவர்ஸ், விபத்தை தவிர்ப்பதற்காக சில ஃப்ளைஓவர்ஸுமே க்ளோஸ் பண்ணியிருக்கோம். 52 இடத்துல டோவிங் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. இன்கேஸ் யாருக்காவது போகும்போது அவங்க வெஹிக்கிள் ப்ராப்ளம் அப்படின்னாச்சுனாலுமே கண்ட்ரோல் ரூம் அணுகியாச்சுன்னா இந்த டோவிங் வெஹிக்கிள்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இது இல்லாமல் டோட்டலி 125 நபர்கள் இதுக்கு முன்னாடி ரேசிங்கில் இன்வால்வ் ஆனவங்களுடைய 125 பேரை ப்ரொஃபைல் பண்ணி கடந்த 2 நாட்களாக அவர்களை அழைத்து ரேசிங் போகக்கூடாது அப்படிங்கிற அறிவுறுத்தல் கொடுத்து அவர்கள் கிட்டிருந்து ஒரு வாக்குறுதியும் பெற்றிருக்கு. ஸோ அவங்களையுமே மானிட்டர் பண்ணிட்டு இருந்தோம். கடந்த 2 நாளாக அது உங்களுக்கு சொல்கிற ஒரு சூழ்நிலைமை இல்லை, அதனால் சொல்லலை. பட் இந்த ஒரு எக்ஸசைஸுமே கடந்த 2 நாளாக பெருநகர chennai போக்குவரத்து காவல்துறையால் இந்த டிரைவ் வந்து எடுக்கப்பட்டது. ஸோ அனைவரும் இந்த புத்தாண்டை ஒரு விபத்தில்லா புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் chennai பெருநகர காவல்துறையின் ஆசை. ஸோ அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் advance happy new year wishes. Thank you.
மது குடித்துட்டு வாகனம் ஓட்டினாலோ இருசக்கர வாகனத்தில் பைக் ரேஸ் ஓட்டினாலோ அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுக்கும்?
கண்டிப்பாக ட்ரங்க் அண்ட் டிரைவிங் கேஸ் உண்டு. நீங்கள் ட்ரங்க் அண்ட் டிரைவிங்கில் நீங்கள் வந்தாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட லைசன்ஸ் சஸ்பென்ஷனும் உண்டு. இந்த ரெண்டுமே உண்டு. இப்போ இது இல்லாமல் ஒரு அந்த 20 இடத்துல முகாம் கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு கிளாஸும் அட்டன் பண்ணிவிட்டு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவோம். ஸோ இதுவுமே அடிஷ்னல். ஸோ அதனால் நீங்கள் செலான் போட்டு எங்களை அனுப்பலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் திரும்பி தெளிவாயிட்டீங்க அப்படிங்கும் போதோ இல்லாட்டி உங்களை யாராவது வந்து கூட்டிகிட்டு தான் போகணுமே தவிர அதே வண்டியில் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போக முடியாது.
போன முறை வந்து நம்ம chennai காவல்துறை சார்பாக மது போதையில வாகனம் ஓட்டினாங்க, அவங்க வாகனங்களை பறிமுதல் செஞ்சுட்டு அவங்கள ஓலா, ஊபர் போன்ற வண்டிகளில் வந்து ஏற்பாடு சொன்னாங்க.
இல்லை, இப்போ அதான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வண்டியில் நீங்கள் போக முடியாது. யாராவது வந்து கூட்டிகிட்டு போகலாம், ஓலா ஊபரில் கூட்டிகிட்டு போகலாம். பட் அதனால் பிடிச்சதுக்கப்புறம் இமீடியட்டாக போகணுங்கிறதும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ ரெடி பண்ணிருக்கோம். மது அருந்து விட்டு பயணம் செய்தால் என்ன தீமைகள் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சில கேள்விகள் வச்சுருக்கோம், அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிவிட்டு அனுப்புவோம். போன வாட்டி செஞ்சதுக்கு இது ஒரு அடிஷ்னல். இது
இந்த 6000 கேமராஸ் இப்போ சிசிடிவி எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்களா? இதுக்காக இன்ஸ்டால் பண்ணியிருக்கோமா, இல்லை இது பெர்மனெண்ட்டாக இது இருக்கும்?
இல்லை, நம்ம கிட்ட இருந்த கேமராஸ் இது பெர்மனண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ட்ராஸ் அண்ணா நகரில் இருக்கிற கேமராஸ் இது 138 கேமரா. இது இல்லாமல் நமக்கு இப்போ சேஃப் சிட்டி கேமராஸ் இருக்குது, ஸ்மார்ட் சிட்டி கேமராஸ் இருக்குது. இந்த 6700 கேமராஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபீச்சராக இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருந்தாச்சுன்னா எடுத்து கொடுக்குற ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது இப்போ. ஆமாம், இல்லை அது தானாக வந்து இன்சிடென்ட் கேப்சருமாங்க. இப்போ லா அண்ட் ஆர்டரில் பார்த்தா செயின் ஸ்நாச்சிங் பண்ணால் தானாக வந்துடும். அந்த மாதிரி இது வந்து இன்சிடென்ட். ஸோ அந்த பகுதியில் நீங்கள் ஸ்பீடிங் போனீங்கனாலே அந்த கேமரா வந்து அலர்ட் கொடுக்கும் கண்ட்ரோலுக்கு. ஸோ இந்த இடத்துல ரேசிங் நடக்குது, இந்த இடத்துல பிடிங்கன்னு சொல்லி நம்ம அந்த செக் பாயிண்ட்ஸ்க்கு வந்து நம்ம அலர்ட் பண்ணலாம். அந்த ஃபீச்சர்ஸ் வந்து 6741 கேமராக்கு வந்து இப்போ இருக்குது. ஸோ அதனால் எங்கே நீங்கள் அந்த மாதிரி பண்ணியாச்சுனாலுமே கண்டிப்பாக மாட்டிப்பீங்க.
New installation இல்லை சார்?
இது நியூ இன்ஸ்டாலேஷன் அப்படியே கண்டினியூ ஆகும்.
இல்லை, இது வந்து அது சேஃப் சிட்டி ஏற்கனவே இருந்தது.
ஆமாம், இது அப்படியே கண்டினியூ ஆகும். இது அப்படியே கண்டினியூ ஆகும்.
இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் பயன்படுத்தும்.
சார், அந்த ECR OMR பகுதிகளில் கேளிக்கை விடுதிகள் இருக்கு சார், ஃபார்ம் ஹவுஸ் கொண்டாட்டங்கள் இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குமா? இல்லை சிறப்பு ஆய்வுகள் ஏதாவது பண்ணிருக்குமா சார்?
சரி, யார் போனாலும் அவங்க வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம். ஒவ்வொருத்தர் போய் சர்வே பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லை. அவங்க வந்து PRL licence கேட்பாங்க. பப்ளிக் அங்கே இப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணால் they will ask PRL licence. அதுக்கு ப்ரொசஸ் இருக்குது. ப்ரோசஸ் ஃபாலோ பண்ணி அந்தந்த ஆஃபீஸர்ஸ் லைசன்ஸ் கொடுப்பாங்க. ப்ரைவேட் ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருந்தால் அதில் பர்மிஷன்ஸ் வராது. அண்ட் அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வந்தால் we will check and take action.
இல்லை சார், அங்கேயுமே விடிய விடிய கொண்டாட்டங்கள் நடத்தப்படுமா? இல்லை அந்த 1 மணி வரை தடைங்கிறது அங்கேயும் அமல்படுத்தும்?
எல்லாமே 1 மணி வரைக்கும் சொல்லியிருக்கோம். Public, wherever public function is there, restaurants, hotels, bars, இந்த மாதிரி இது.
சில இடத்துல கிராக்கர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அது மாதிரி.
இந்த கிராக்கர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது நாங்கள் ஏற்கனவே ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்கோம். That will be followed. Right.
Sir, நிறைய கூட்டங்களை நீங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. கோவில் திருவிழாக்கள், அந்த மாதிரி பொது இடங்கள்ல நிகழ்ச்சி வழங்க, அரசியல் நிகழ்ச்சிகளை நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. நேத்து அந்த விஜயகாந்தனுடைய இந்த 2 நாட்கள் பாதுகாப்பு.
சரி, this is for இது வந்து நாளைக்காக, இந்த நாளை பண்ணுற ஏற்பாடுக்காக அந்த இது வச்சுருக்கோம். ப்ளீஸ் ரெஸ்ட்ரிக்ட் டு that. ஏதாவது இதில் ஏதாவது கொஸ்டின் இருந்தால் ப்ளீஸ் ஆஸ்க்.
கட்டுப்பாடுகள், நட்சத்திர விடுதிகள்லாம் ஏதாவது கட்டுப்பாடுகள் கொடுத்தோம். போன முறையெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள் கொடுத்தோம், இது நிபந்தனைகள் கொடுத்தோம்.
ஆ
இந்த தடவை அந்த மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைக்கல. என்ன நிபந்தனைகள் கொடுத்துருக்கோம் சார்? நட்சத்திர விடுதிகள் இவங்கெல்லாம் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்?
இல்லை, அதான் வந்து அந்த லோக்கல் லெவலில் எல்லாமே மீட்டிங் வச்சு முடிச்சிருக்காங்க. மெயினாக வந்து 1 o'clock மேலே ஸ்ட்ரிக்டாக டிஸ்பர்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு 15-20 மினிட்ஸ் கொடுப்போம் இந்த வைண்ட் அப் பண்ணுறதுக்கு. தென் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் அதே நம்பர்ஸ் இருக்குது. அவங்க 173 டிராஃபிக்கில் ஒரு 200க்கு மேலே வந்து law and order north south சேர்ந்து வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அவன் பர்பஸ் ஹராஸ்மெண்ட் கிடையாது. அதில் இந்த மாதிரி பைக் ரேசிங் பண்ணுறான், ஒரு ட்ரங்க் அண்ட் நைஸ் மாதிரி கம்ப்ளைண்ட், அது அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் we will check. அது மட்டும் இல்லை, crime against women safety அந்த செக் போஸ்ட் மூலியமாக தான் நாங்கள் என்ஷூர் பண்ணுறோம். ப்ளஸ் பேட்ரோலிங், ஒரு ஒரு ஸ்ட்ரெச் ஐடென்டிஃபை பண்ணி எங்கே அதிகமான ஹோட்டல்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, பப்ளிக் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்குது, சர்ச்சஸ் நியர்பை, வேறு வேறு பப்ளிக் வந்து மூவ்மெண்ட் அதிகமாக இருக்குது, அங்கே பேட்ரோலிங் ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ரோடு பை ரோடு வச்சு பிளான் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் பண்ணோம், இந்த வருஷம் அதே மாதிரி பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம்.
போலீசிங் இருந்தாலும் மஃப்டி போலீஸ் வாட்ச் பண்ணுவாங்க. மஃப்டி
வந்து அது எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இப்ப போன முறை பாத்தீங்கன்னா VR மால் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போதும் சரி, ஒரு நிகழ்ச்சியின் போதும் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு விருந்துல ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு ஒருத்தர் உயிரிழந்தாரு. இந்த ட்ரக்ஸ் அந்த மது விருந்துல ஏதாவது கலந்து இருக்காம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கைகள் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான்னு கேட்குறோம் சார்.
ட்ரக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ட்ரக்ஸ் மேலே எடுக்க நடவடிக்கை அது வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கு. அது NDPS act படி எப்போவுமே அது ஒரு க்ரைம் தான். அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் அல்லது வந்து நமக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம், சீரியஸ் ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுப்போம்.
இல்ல சார், அது தொடர்பா முன்கூட்டியே ஏதாவது நட்சத்திர விடுதிகள்ல போய் நம்ம ஏதாவது சோதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அது ஏற்கனவே போயிட்டு தான் இருக்கு.
போன தடவை பார்த்தீங்கன்னா 16 விதிமுறைகள் அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். நம்ம நீச்சல் குளத்தெல்லாம் இப்படிதான் இருக்கணும், அங்கெல்லாம் மேடை அமைக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தோம்.
இல்லை, அது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோம். லைக் இப்போ எப்போவுமே வந்து ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் இருந்தால் ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் வந்து இந்த செலிப்ரேஷன் ஸ்பேஸ் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபயர் சேஃப்டி என்ஷூர் பண்ணணும். ஆம்புலன்ஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டி நியர்பை கால்ஸில் வர மாதிரி வரணும். ஏற்கனவே டிராஃபிக்கில் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க regarding cab and drunk and driving cases இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த டிரைவர்ஸ், ஸ்பெஷல் டிரைவர்ஸ் அந்த மாதிரிலாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், கம்யூனிகேட் பண்ணிட்டோம்.
Sir, drunk and drive cases ஸ்ட்ரிக்டாக நீங்கள் கேசஸ் போட்டாலும் வைன் ஷாப்புக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா சார்?
Yeah, okay.
ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது இருக்கா? Sir, drunk and drive cases ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், கேசஸ் போடுவோம்னு சொல்லியிருக்கோம். வைன் ஷாப்ஸை பொறுத்த மட்டும் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? வைன் ஷாப்ஸ் அவங்க கடை ஓப்பன் பண்ணுறாங்க, நியூ இயர்னா அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும்னு குடிப்பாங்க, அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா?
நோ, வைன் ஷாப் டைமிங்ஸில் ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை.
டைமிங்ஸ் ஏதாவது லிமிட் இருக்கா?
Okay, thank you.
sir, இப்போ புரியுது சார். இப்போ நிறைய இடத்துல ஏஎன்பிஆர் கேமரா போட்டிருக்கோம். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது வந்து வெஹிக்கிள் போவாங்க, சில இடம்லாம் வந்து சிக்னல்லாம் மதிக்காம போவாங்க. ஸோ சிக்னல்ஸ்லாம் அன்னைக்கு எப்படி சார் எப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்க? சிக்னல் நின்று தான் போகணுமா?
கண்டிப்பாக நின்று தான் போகணும். அதான் சொன்னேன், அந்த 138 கேமராஸ் வந்து நமக்கு இந்த வயலேஷன்ஸ் பிடிக்கிற கேமராஸே இருக்குது. நம்ம ட்ராஸ்லேயும் அண்ணா நகரில் ஃபர்ஸ்ட் பண்ண அந்த சிஸ்டத்துலேயும் நமக்கு 138 கேமராஸ் வந்து நீங்கள் வயலேட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வயலேஷன் வந்துடும். நானே வேண்டான்னு சொன்னால் கூட வந்துடும் அது. அதனால கண்டிப்பாக நின்று தான் போகணும். போக்குவரத்து விதிமுறைகளை எந்த பண்டிகையாக இருந்தாலும் எந்த அக்கேஷனாக இருந்தாலும் அதை பின்பற்றி தான் ஆக வேண்டும். அதுக்கு எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது.
அன்னைக்கு அப்படி நடக்குமா இந்த டவுட்டா சார்?
நடக்குங்க, நடக்கும். நானும் chennai யில் காலேஜ் படிச்சவன் தாங்க. சிக்னலில் நின்று தான் போயிருக்கோம்.